அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
நம்ம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் சார்?
எந்த ஒரு பெரிய பொருளும் தேவையில்லை. ஒரு மஞ்சளை பிடித்து வைத்துவிட்டு எந்த ஒரு துன்ப நிலையிலே இருந்தாலும் அனுதினமும் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் விநாயகர் அகவல் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. சீதக்களப செந்தாமரைப்பும் பாத சிலம்ப பல இசை பாடன்னு. வீட்டிற்கு அருகினிலே எங்கேனும் பிள்ளையார் கோயில் இருந்தால் சென்று ஒன்பது முறை வலம் வந்து தோப்பிக்காரணம் போட்டு வணங்கலாம். இதை ஒரு பனிரெண்டு நாள் செய்தால், தொடர்ந்து செய்தால் ராஜயோகமே கிடைத்துடும். அருகம்புல் வாங்கி பிள்ளையாருக்கு ரெண்டு பாதத்திலையும் வச்சு, ரெண்டு கையிலையும் வச்சு, தலையிலையும் வச்சு ஓம் கம் கணபதையே நமஹ. நிறைய பேர் என்ன நினைக்கிறான், பத்து லைன் மந்திரம் தான் பவர்னு. எந்த மந்திரம் ரொம்ப சிம்பிளா இருக்கோ அதுக்கு தான் பவர் ஜாஸ்தி. காலை ஐந்து மணி ஆறு நிமிஷத்துக்குள்ள, இது என் குருநாதர் சொல்லி கொடுத்த ஒரு டெக்னிக்கு. நீங்க எந்திரிச்சு குளிக்கிறீங்களோ இல்லையோ, தரையில கால் படுறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு தான் தரையில கால் பண்ணணும். ஏன்னா விநாயகருக்குரிய அதிரகசிய மந்திரம் என்று சொல்லக்கூடியது ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அருளினது. ஒரு முறை கேட்டால் கூட பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓம் ஐம் க்ளீம் சௌஹூ சக்தி தராய.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலயமா நம்ம எப்பவுமே செய்யற வழிபாட்டு முறையில இருந்து சற்று விலகி வேற விதமான ஒரு புதுவிதமான வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு Bhavani Anand சார் அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
சகோதரி வணக்கம். கேள்விகளை தொடரலாம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா. நமது ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும்.
சார், சமீபத்துல என்கிட்ட கேட்டவங்க எல்லாருமே ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டாங்க. உங்களை பத்தி பேசும்பொழுது Bhavani Anand சார் அப்படின்னும் பொழுது ஏன் கையில பொம்மை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்ப நீங்க கிளி அப்படின்னும் பொழுது சுகபிரம்ம மகரிஷி அப்படின்னு சொல்றீங்க, ஆஹ் யானை பொம்மை வச்சிருக்கும் போது விநாயகரா சொல்றீங்க. இது எல்லாமே மத்தவங்க எல்லாம் வந்து ஒரு போட்டோவா வச்சிருப்பாங்க, இல்ல உலோகத்தால ஆன சிலையா வச்சிருப்பாங்க. நீங்க ஏன் சார் சாஃப்ட் டாயா வச்சிருக்கீங்க?
அம்மா, பலருக்கும் எழக்கூடிய ஒரு நியாயமான கேள்வி. எல்லோரும் இந்த விக்கிரகங்களை ஒன்று ஏதோ ஒரு உலோகத்திலே வைத்திருப்பார்கள், அல்லது நீங்க சொன்னது போல ஒரு போட்டோவா வைத்திருப்பார்கள்.
ம்
எனினும் இந்த சாஃப்ட் டாய் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எதால் ஆகுது அப்படின்னா காட்டன் காரக தத்துவம், சந்திரன். ஒரு குழந்தைக்கு ஒரு பொம்மையை பார்த்த உடனே மனசு அதில் லயிச்சிடும். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இறைவனது வடிவம் என்று சொன்னால் ஜோதி வடிவம் தான். அதாவது ஓர் நாமம் ஓர் உருவம் இல்லாதானை நாம் வெவ்வேறு உருவங்களிலே கொண்டாடுகின்றோம். எனினும் பக்தி என்று சொல்லிவிட்டாலே அந்த பக்தி பாவனை எவ்வாறு வரும் என்றால், ஒரு நண்பனாக, ஒரு குழந்தையாக, ஒரு தோழியாக ஏதோ ஒரு வகையிலே நாம் பார்த்து பேசி பழகும் பொழுது அது இயல்பாக நமக்கு அமைந்துவிடும். இந்த சீனர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட இறை வடிவம் இருக்கு இல்லையா, ஒரு துணியில வச்சிருப்பாங்க, ஒரு கர்ச்சீஃப் மாதிரி ஒரு துணியில தான் வச்சிருப்பாங்க.
ஓ, கடவுளே அவங்களுக்கு.
கடவுளே அவங்க அப்படிதான் வச்சிருப்பாங்க. என்னன்னா, நாம நினைக்கிறோம் சீனர்கள் வந்து ரொம்ப விஞ்ஞானத்தில் இருந்தாலும் மெய்ஞானத்தை அதை காட்டிலும் அதிகமாக நம்புவார்கள். இறை வடிவங்களை என்ன பண்ணுவாங்க, மகாலட்சுமி வடிவம் அப்படின்னா அவங்க வந்து மேனாங்கு வாக்குவாங்க. ஒவ்வொரு வடிவமும் இருக்கும்.
ம்.
ஃப்ரா பினகேஸ்வரா அப்படின்னா விநாயகர்னு இருக்கும். எல்லா வடிவத்தையும் துணியிலே வைத்திருப்பார்கள். ஒரு குழந்தையிடம் பேசுவதைப் போல காத்தால எழுந்த உடனே, இப்போ நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் Bhavani Anand பேசுறேன், நல்லா இருக்கியா, எனக்கு இந்த இந்த உதவிகள் தேவை. நாம் முதலிலே பேசி பழக வேண்டும். நான் என்ன சொல்லுவேன், ஒரு நம்மை தாண்டிய ஒரு இறை சக்தி இருக்கிறது என்பதை உணர்ந்து இருக்கிறோம் எல்லாருமே. அதனால தான் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. யாரோ ஒருவர் பிரார்த்தனை செய்தால் பலிக்கும் என்றால் நீங்களே உங்களுக்காக பிரார்த்தனை செய்தால் கட்டாயம் பலிக்கும் தானே. அப்போ என்னன்னா, சீனர்கள் செய்யக்கூடியது இது போன்ற ஒரு வடிவங்களை வைத்துக் கொள்வார்கள். அந்த வடிவங்களிடம் ஒரு குழந்தைகிட்ட பேசுறது போல, எனக்கு இந்த உதவியை செய்ய, எனக்கு ஒன்றும் அதிக பேராசை இல்லை, ஏதோ ஒரு வகையிலே எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும், ஒரு வாகனம் வேண்டும், நல்ல வேலை வேண்டும். தினமும் காலை தன் பெயரை சொல்லி தன் தேவைகளை சொல்லி இந்த பிரபஞ்சத்திடம் ஒரு கோரிக்கையை வைப்பார்கள். அவ்வாறு வைப்பதற்கு நமக்கு ஒரு வடிவம் தேவைப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வடிவமற்ற பொருளிலே லயிக்கக்கூடிய வகையிலே நம் மனம் இன்னும் பக்குவப்படுவது கிடையாது. அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, சுகபிரம்ம மகரிஷின்னு இருக்கிறார். சுகபிரம்ம மகரிஷியின் வடிவம் எதை சொல்கிறது? கிளி சொன்னதை திருப்பி சொல்லும். என்னத்தான் நாம் பேசினாலும் எனக்கு முன் எத்தனையோ பேர் பேசியிருப்பார்கள். வாழையடி வாழை என வந்த வள்ளல் திருக்கூட்டத்தில் யானும் ஒருவனன்றோ என்று சொல்லக்கூடிய வகையிலே வள்ளல் பெருமான் சொன்னார். எத்தனையோ பேர் நல்ல கருத்துக்களை சொல்லியிருப்பான். பவானி ஆனந்தும் என்ன சொல்றான், திருப்பி சொல்ற கிளிப்பிள்ளை தான். எந்த கண்டென்ட்டும் நம்ம சொந்த கண்டென்ட் கிடையாது. அவனோட இன்டென்ட் இருந்தாதான் நாம பேசுறோம். அதை உணர்த்தக்கூடியதுதான் சுகபிரம்ம மகரிஷி. அப்போ சுகபிரம்ம மகரிஷி அனுதினமும் பார்க்கும் பொழுது எப்பவுமே யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு பறவையும் எங்கோ பறந்து கொண்டிருக்கிறது. இறைவன் அதற்கு வேண்டிய உணவையும் தண்ணீரையும் அந்தந்த வேளைகளிலே தந்து விடுகிறான். நாமும் அது போலத்தான், சாதாரண ஒரு பறவையை போலத்தான் எங்கோ சென்று கொண்டிருக்கிறோம். இலக்கு கூட நமக்கு சரியாக தெரியாது. எனினும் இறை அவன் நமக்கு வேண்டிய இரையை தந்து விடுவான் என்ற ஒரு உணர்த்துதலை இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியை பார்க்கும் பொழுது நமக்கு கிடைக்கும்.
சுகபிரம்ம மகரிஷியானவர் குபேரனுக்கு குருவாக இருந்தவர் என்பதால் செல்வ நிலையும் முன்னேறுவதை கண்கூடாக உணர்ந்திருக்கிறார். இது எனது அனுபவமும் கூட. நான் அடிக்கடி கிளி பொம்மை வச்சிருக்கேன் இல்லையா, பார்க்கும் பொழுதெல்லாம் பேசுவேன், சுகபிரம்ம மகரிஷி எனக்கு ஏதோ உதவணும்ப்பா, என்னை விட எத்தனையோ பேர் நல்லா பேசுறான், என்னை விட ஞானம் படைத்தவன் இருக்கிறான், எனினும் உன்னுடைய கருணையினால் எனக்கு பெயரும் புகழும் வருகிறது, செல்வம் வருகிறது என்று பாசிட்டிவாக இது பண்ணுவேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வைக்கும் பொழுதே நெகட்டிவா அஃபர்மேஷன் பண்ணுவான். ஐயோ சாமி எனக்கு பிரச்சனையா இருக்கே அப்படின்வான். என் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கானே அப்படின்வான். எனக்கு வாச்ச பொண்டாட்டி சரியில்லைங்க, இல்லைன்னா நான் பெரிய ஆளா இருப்பேன். நீ அடுத்தவரை குறை சொல்லும் பொழுது இறைவன் உனக்கு உதவ வரமாட்டான். ஒன்று தெரிஞ்சுக்கணும். மனைவியை மதிக்க வேண்டும், அண்டை வீட்டாரை மதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் உன்னை மதிக்க துவங்குவான். அப்ப என்ன கேட்கணும் இறைவன் கிட்ட? இதை மாதிரி ஏதோ ஒரு பொம்மையா வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு நல்ல செல்வம் வரட்டுமே. நாமளும் பொம்மை தான். உண்மையை சொல்லணும்னா ஏதோ எங்கிருந்து வந்தோம் என்று என்ன சொல்ல, முன்னர் இச்சையால் பிறந்தோம் இல்லை, முதல் இடை கடை எம் வசத்தில் இல்லை. எந்த ஒரு செயலுமே நம் வசத்துல கிடையாது. இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்னா அங்கே செல்போன் இயங்க வேண்டும், அதற்கு சரியா டேட்டா கிடைக்கணும், அதுல சார்ஜ் இருக்கணும், நீங்க இதை பார்க்கணும், இத்தனை செயல்பாடும் நடக்கணும். இதற்கும் காரணம் நம்மை தாண்டிய ஒரு அற்புத சக்தி தான். அப்ப என்ன கேட்கணும்? எனக்கு செல்வத்தத்தா, எனக்கு வளத்தத்தா, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் நாடு நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும். அப்போ இது போன்ற ஒரு உணர்வுகளை சொல்லுவதற்கு இந்த காலத்துல என்னன்னா, எல்லோரும் தனித்து விடப்பட்டு விட்டோம். ஒரு வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் பேசுறது கிடையாது. என்னைக்கான பத்து வருஷம் கழிச்சு பார்த்தாதான், ஓ நீ தான் பக்கத்து வீட்டுக்காரனா, ஹை பை அப்படின்றோம். அப்பொழுது உங்களிடம் நீங்கள் பேசிக்கொள்ளாதது என்பதும் சிரமம்தான், ஏதோ தப்பா எடுத்துப்பாங்க. இதை போல ஏதோ ஒரு வடிவம். விநாயகன் எல்லாருக்குமே தெரியும். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வெற்றியை தருவான். அப்போ விநாயகனை பார்க்குறோம். நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் நினைப்பான் யானை முகம், ஒரு மனித உடல் அப்படின்னு. ஏஐ அப்படின்னு ஒன்று சொல்றோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று ஒன்றை சொல்கின்றோம். யோசித்து போறீங்களா, நம்ம மனிதர்கள் தான் நம்மை தாண்டிய ஒரு ஞானத்தை ஒரு வினாடியில் நம்மிடம் சேர்த்து விடுகிறது. அப்போ நம்ம கிட்ட அந்த யானைக்குரிய அறிவு வந்துடுது. எங்கிருந்து அவ்வளோ பெரிய நாலேஜை நம்ம அடைஞ்சிடுறோம். ஆனால் இது இரண்டும் பொருத்தும் பொழுது இதுல ரெண்டு கதை இருக்கு. கஜமுகாசுரன் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஞானத்தை தவறாக பயன்படுத்தியவன் கஜமுகாசுரனாக மாறிவிட்டான். அவனுக்கும் யானை முகம்தான், மனித உடல் தான். அதே ஞானத்தை மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்ததும் விநாயகனாக அவரை போற்றுகிறோம்.
ஒரு பலம், ஒரு ஆற்றல் இருவேறு மக்களிடம் இருந்தாலும் யார் அதை நன்மைக்காக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் போற்றப்படுகிறார்கள்னு எடுத்துக்கலாம். ஹயக்ரீவன் ஒரு வடிவம் இருக்கு, குதிரை முகம்.
ம். குதிரை முகம்.
ஹயக்ரீவன் ஒரு அசுரனும் இருக்கான், அவனுக்கும் குதிரை முகம்தான்.
ஓ
அப்போ எவனிடம் ஒரு பேராற்றல் இருக்கிறதோ அந்த பேராற்றலை யார் தெளிவாக மக்கள் நன்மைக்கு பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் வணக்கத்துக்கு உரியவர்களாகி விடுகிறார்கள். இப்போ யோசிக்கணும், ஒரு யானை செல்கிறது, யானை செல்லும் பொழுது ஒரு பாதையை ஏற்படுத்துகிறது. விநாயகனும் வாழ்க்கையில் வருகிறான், நமக்கு முன்னே செல்கிறான், நமக்கு வெற்றியின் பாதையை ஏற்படுத்தி தருகிறான். அப்போ இந்த விநாயகர் வழிபாடு எங்க இருக்கு அப்படின்னா நம்ம கிட்ட மட்டும் இல்லைங்க, சீனர்கள்கிட்டையும் இருக்கு. ஃப்ரா ஃபினகேஸ்வரா, ஃப்ரா ஃபினகட் அப்படின்லாம் கூகுள் பண்ணீங்கன்னா நமக்கு தெரியும். உலகத்துல பெரிய விநாயகர் சிலை எங்க இருக்கு? தாய்லாந்துல தான் இருக்கு.
ஓ
அங்கதான் சீனர்கள் விநாயகரை போற்றி வழிபடுகிறார்கள். பயங்கர கூட்டம் இருக்கும் அங்கெல்லாம். ஓ விநாயகனது வழிபாடு உலகம் முழுவதும். கையில் மோதகத்தை வைத்திருக்கிறார். மோதகம் என்பது என்ன? நம் யூனிவர்ஸை காட்டுது, பிரபஞ்சத்தை காட்டுது. நாமும் அதுபோல் பல்வேறு அடுக்குகளில் தான் இருக்கிறோம். உள்ளே இனிப்பிருக்கிறது, வெளியிலே இருப்பதை கண்டு நாம் மயங்கிவிடக்கூடாது. உள்ளே இனிப்பிருக்கிறது. சூறை தேங்காயை போட்டு உடைக்கிறோம், உள்ளே இளநீர் இருக்கிறது. முயற்சி செய்து ஒரு பொருளை உடைத்தால் உள்ளே இளநீர் கிடைக்கிறது என்பதை சூட்சுமமாக நமக்கு உணர்த்துகிறது. வாழ்க்கையில நமக்கு அதனால தான் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் நாம் நினைக்க வேண்டும். இந்த விநாயக பரம்பொருளை நினைக்க வேண்டும் என்றால் அவர் அதற்கு அருள் புரிய வேண்டும். எனவே தான் இன்னைக்கு நான் பார்த்தேன், விநாயகர் சதுர்த்தி வருது.
ஆமா சார், என்னோட கேள்வியாவுமே அது இருந்தது. கூடிய விரைவில் விநாயகர் சதுர்த்தி வருது. இவ்வளவு நேரம் நீங்க விநாயகர் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நம்ம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் சார்?
எப்பவுமே நவீன காலங்களில் என்னை பொறுத்த மட்டும் ஒரு வழிபாடு என்பது எளிமையாக இருக்க வேண்டும், இனிமையாக இருக்க வேண்டும்.
ம்.
எல்லாம் ஆஃபீஸ் கோயர்ஸ், வேலைக்கு போயிட்டு வந்தாதான் அந்த மாசத்துக்கான எக்ஸ்ட்ரா மென்டல் இல்னஸ் என சொல்லக்கூடிய இஎம்ஐயை அடைக்க முடியும் என்ற சூழல் ஓடிக்கொண்டிருக்கிறது. வாழ்க்கையிலே காடை நம்புவதை விட கிரெடிட் கார்டை நம்பக்கூடிய சூழலில் தான் பலரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த விநாயகனது வழிபாட்டின் முக்கியத்துவம் என்ன? ஒரு காலபுருஷ தத்துவம் ஜாதகத்தில் எடுத்தீங்கன்னா அஸ்வினி மகம் மூலம் என்பது கேதுவின் நட்சத்திரம். பிறப்பின் துவக்கமும் கேதுவின் நட்சத்திரம் தான். அதே போல விநாயகர் முன்னால் மூஞ்சூர் எலி இருக்கிறது. ரஷ்யாவில் கூட எலிக்கு அந்த மெடிக்கல் கவுன்சில் முன்னாடி சிலை வச்சிருப்பாங்க. எதுக்குன்னா எலியோட டிஎன்ஏவும் மனிதனுடைய டிஎன்ஏவும் அதிக பொருந்துதல் உடையது. மனிதனுக்கான ஜெனட்டிக்கல் ஆராய்ச்சிக்கு அதிகம் எலிகள் தான் பயன்படுத்தப்படுகின்றன. நன்றிக்காக எலியை வைத்திருக்கிறான். டிஎன்ஏ என்பது பாம்பு வடிவத்திலே இருக்கிறது.
அப்பொழுது விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லக்கூடியது அது ஒரு பெரிய நன்மையை தரக்கூடியது. ஆன்மீக ரீதியாக பார்த்தாலும் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் வெவ்வேறு கிடையாது, அது ஒரே படிநிலை தான். அப்போ என்னன்னா, மனிதனுக்கு எத்தனையோ சங்கடங்கள், சஞ்சலங்கள், வாழ்க்கையில கஷ்டம் தீந்துடாதா, எத்தனையோ துன்பத்தில் இருக்கேனே, என்னை யாராவது கை கொடுத்து ஒரு நம்பிக்கை கொடுத்து ஒரு தும்பிக்கையால் தூக்கி விட்டுற மாட்டாங்களா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசைதான். அதே போல யானை என்று சொன்னாலோ யானை முகத்தான் என்று சொன்னாலோ குழந்தைகளுக்கு ஒரு குதூகலம் வந்துவிடும். நாமளே பார்க்குறோம், ஒரு யானையை பார்த்தோன்னா நமக்கு ஒரு மகிழ்ச்சி. அது அப்படியே யானை தண்ணியில் ஒரு டான்ஸ் ஆடும்போது ஒரு குட்டி யானையை பார்த்தா வாழ்க்கையில சந்தோஷம். அப்போ உலகத்தையே காக்கக்கூடியவனாக இருக்கக்கூடியவன், அந்த களிராக இருக்கக்கூடியவன், வாழ்க்கையில் களிப்பை தரக்கூடியவன் கணேசன். இருக்கிறதுலேயே எளிமையான வழிபாடு, ரொம்ப சக்தியான வழிபாடுன்னா இந்த சக்தி மைந்தனது வழிபாடு தான். எந்த ஒரு பெரிய பொருளும் தேவையில்லை. ஒரு மஞ்சளை பிடித்து வைத்து விட்டு விநாயகா வந்து காப்பாத்துப்பானாலும் வணங்கினா உடனே போதும். அதே போல சில மந்திரங்களை பிழையாக செய்தால் தண்டனை உண்டுன்னுவாங்க, அதாவது பேக் ஃபயர் ஆகும்.
ஓ!
விநாயகரோட மந்திரம் பிழையாக சொன்னாலும் நன்மையை தரக்கூடிய வகையானது. மற்ற எந்த மந்திரத்துக்கும் இல்லாத சிறப்பு விநாயகர் மந்திரத்துக்கு உண்டு. ரெண்டாவது, விநாயகருக்குரிய அட்சரம் அந்த கம் அப்படின்ற பட்ச பீஜாட்சரம், ஒரு தேவதையோட பீஜாட்சரம் எந்த சக்கரத்தில் இயங்குகிறது என்பது மிக மிக முக்கியம். விநாயகரின் கம் என்ற பீஜாட்சரம் மூலாதாரத்துடன் தொடர்புடையது. மேலும் விநாயகர் என்று சொன்னால் மண் தத்துவத்துக்கு உரியவர். திதி என்று சொல்கின்றோமே, திதியை அறிந்தால் விதியை வெல்லலாம் அப்படின்லாம் சொல்றான்.
ம்.
அந்த திதிக்குரியவனே யாருன்னா கணபதி தான். எனவே எந்த ஒரு துன்ப நிலையிலே இருந்தாலும், இப்போ விநாயகர் சதுர்த்தி இருபத்தாறாம் தேதி வருது, அனுதினமும் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் விநாயகர் அகவல் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. சீத கலப செந்தாமரைப்பும் பாத சிலம்ப பல இசை பாடன்னு இருக்கக்கூடிய யோக தத்துவத்திலே மிக மிக உயர்ந்த ஒரு ரகசியத்தை ஔவை பிராட்டி எளிய இனிய தமிழிலே தந்துள்ளார். தினமும் காலையும் மாலையும் விநாயகர் அகவலை வீட்டிலே கேட்கலாம். படிக்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும்லாம் பொய் சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் ப ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், ஆஃபீஸ் இருக்கு. விநாயகர் அகவலை கேட்கலாம். வீட்டிற்கு அருகினிலே எங்கேனும் பிள்ளையார் கோயில் இருந்தால் சென்று ஒன்பது முறை வலம் வந்து தோப்பிக்காரணம் போட்டு வணங்கலாம். இதை ஒரு பனிரெண்டு நாள் செய்தால், தொடர்ந்து செய்தால் ராஜயோகமே கிடைத்துவிடும். பலரது வாழ்க்கையிலே நான் கண்ட அனுபவ உண்மை.
அருகம்புல் வாங்கி பிள்ளையாருக்கு ரெண்டு பாதத்திலையும் வச்சு, ரெண்டு கையிலையும் வச்சு, தலையிலையும் வச்சு ஓம் கம் கணபதையே நமஹ. நிறைய பேர் என்ன நினைக்கிறான், பத்து லைன் மந்திரம் தான் பவர்னு. எந்த மந்திரம் ரொம்ப சிம்பிளா இருக்கோ அதுக்கு தான் பவர் ஜாஸ்தி. ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் பார்த்தா பெரிய மந்திரத்தை சொல்லியிருக்கவே மாட்டாங்க. நீம் கரோலி பாபாவை பத்தி பேசியிருப்பேன், வெறும் ராம் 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 அவ்வளவுதான்.
ம்.
நாம் என்ன நினைக்கிறோம், பத்து இதுக்கு மந்திரம் சொன்னா உடனே பெரிய பலன். பன்றிமலை சுவாமிகள் நமசிவாயத்தையே சொல்லிட்டு இருப்பார்.
ம்.
அப்போ பெரிய லெவல்ல சித்தர்கள் இருந்தவங்க எல்லாமே ஸ்மால் மந்திரத்தை தான் செலக்ட் பண்ணுவாங்க. அது ஹைலி எஃபெக்டிவா இருக்கும். அதாவது ஸ்மால் சக்சஸ்ஃபுல், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்னன்னா விநாயகருக்கு ஓம் கம் கணபதையே நமஹ அப்படின்னு அப்பப்ப சொல்லலாம். இன்னும் எனக்கு காலை நேரங்களிலே கணபதி மந்திரத்தை பொறுத்த மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. காலை ஐந்து மணி ஆறு நிமிஷத்துக்குள்ள, இது என் குருநாதர் சொல்லி கொடுத்த ஒரு டெக்னிக்கு. நீங்க எந்திரிச்சு குளிக்கிறீங்களோ இல்லையோ, தரையில கால் படுறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு தான் தரையில கால் பண்ணணும். ஏன்னா தூங்குறது பன்னெண்டாம் இடம். உங்க கர்மாக்கள்லாம் அங்கதான் இருக்கு. நீங்க செஞ்ச நல்லது கெட்டது எல்லாமே வெறும் சிந்தனைகள் தான். நன்றும் தீதும் பிறர் தர வாரா. அப்போ நீங்க எடுத்து கட்டிலுக்கு கீழே கால் வைக்கும் பொழுது உங்கள் கர்மா வேலை செய்ய துவங்குகிறது. காலையில எழுந்திருக்கும் பொழுது விநாயகரது பனிரெண்டு பெயர்களை சொல்லலாம். சுமுகாய நமக, ஏகதந்தாய நமக, கபிலாய நமக, கஜகர்ணிகாய நமக, லம்போதராய நமக, விகடாய நமக, விக்னநாசாய நமக, கணாதிபாய நமக, தூம்ரகேத்துவே நமக, பாலச்சந்திராய நமக, கஜானனாய நமக, கணபதையே நமகன்னு. இது எந்த அளவுக்கு பயன் தரும்னு சொல்றேன். நான் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷமா இந்த முகநூல்லலாம் இருக்கேன். தினமும் காத்தால இதை மட்டும்தான் போஸ்ட் போடுவேன். பெரிய பெயரை புகழை கொடுக்கவே தானே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, நானும் பேசிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் எல்லா தசையும் நல்ல தசையாவா ஓடிட்டு இருக்க போகுது. இருந்தாலும் வாழ்க்கையில நல்லா தான் இருக்கேன். ஏன்னா சோசியல் மீடியா என்பது ராகுவின் தன்மை படைத்தது. பொதுவா சொல்றேன், சோசியல் மீடியால அறிந்தோ அறியாமலோ பல சமயத்துல பலர் சிக்கிக்கொள்கிறார்கள். சோசியல் மீடியா ராகு, அங்கே நல்லவற்றை பதிவு செய்ய வேண்டும். காலையில எழுந்தீங்க அப்படின்னா கடவுளோட பேரை பதிவு செஞ்சீங்கன்னா நாள் மட்டுமல்ல உங்க வாழ்நாளும் நன்றாகத்தான் இருக்கும். இதுவே பெரிய பரிகாரம் தான். மற்றொன்று, விநாயகருக்குரிய அதிரகசிய மந்திரம் என்று சொல்லக்கூடியது ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அருளினது. ஒரு முறை கேட்டால் கூட பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை கேட்டால் கூட, படித்தால் கூட இல்லை, கேட்டாலே போதும். ஓம் ஐம் க்ளீம் சௌஹு சக்திதராய ஓம் நங் மங் சிங் வங் யங் லம்போதராய ஹரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சுப்பிரமணியாய சரவணோத்பவாய ஹிரண்யோத்பவாய க்ளீம் சர்வவஸ்யாய தன ஆக்ருஷ்ய தம்பம் ஹம் ஜும் ஷம் சம் அதிஷ்ட தேவதாய ஷண்முகாய சர்வதோஷ நிவாரணாய சர்வ கிரகதோஷ நிவாரணாய சிவாய சிவதனயாய இஷ்டார்த்த பிரதாயகாய கம் கணபதயே க்ளௌம் ஷம் சரஹண பவாய வசி வசி. மற்றொன்று ஓம் ஆதிமூல பரமகுரவே நம் நம் திரி திரி கணபதி சகல லோகமும் சகல தெய்வமும் சகல ஜனனமும் சகல சித்தியும் சகல புத்தியும் உமது வசம் ஆனது போல் நீர் என் வசம் ஆகச் சிவ. அவ்வப்போது இந்த மந்திரங்களை கேட்டு வந்தாலே போதும், வாழ்க்கையிலே எப்பெரும் துன்பமாயினும் நீங்கிவிடும். அவரவர் வசதிக்கேற்ப வழிபடுங்கள். கடனை வாங்கி வழிபட வேண்டும் என்பது கிடையாது. வீட்டினில் இருக்கும் கணபதியும் வீட்டின் அருகே இருக்கும் கணபதியும் பெரும் திருத்தலங்களில் உள்ள அதே சக்தியை இவர்களுக்கும் உண்டு. சிறிய ஆலயங்களுக்கும் செல்லுங்கள், வேண்டி வழிபடுங்கள், வாழ்க்கை வசந்தமாகும்.
கண்டிப்பா சார். விநாயகர் பத்தி இவ்வளவு விஷயங்கள் இருக்கா? அதுவும் மந்திரங்கள் எல்லாம் நீங்க நம்ம எல்லாருக்குமே வந்து விநாயகர் அப்படின்னும் போது நீங்க சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் ஒரு மந்திரம் சொன்னீங்களா, ஓம் கம் கணபதியே நமக, இதுதான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை தாண்டி ரெண்டு மூணு மந்திரமும் சொன்னீங்க. கண்டிப்பா எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
விநாயகன் அருளால் அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். சிவ சிவ.